Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு சவரன் நகை வாங்குறதுக்கு கடைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு சவரனுக்கு என்ன மாதிரியான கால்குலேஷன்ஸ்லாம் போடுவாங்க, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சவரன் நகை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வாங்கும்போது இந்த ஒரு சவரன் நகையோட வேஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா 11%. நம்ம வாங்க போகிற நகையோட வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சது அப்படின்னா நம்மளாவே ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம கையில் மொபைல் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், நம்ம ஈஸியாகவே அதை கால்குலேட் பண்ணிடலாம். இந்த செயின் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சவரன், இதோட வேஸ்டேஜ் வந்து 11%. நான் இந்த செயின் வாங்கி 2 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வேஸ்டேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ ரீசெண்டாக GRTயில் வேஸ்டேஜ் வந்து 1% வந்து எல்லாத்துக்குமே அதிகமாக்கியிருக்காங்க. காயின்லேருந்து ஜுவல்லேருந்து எல்லாத்துக்குமே 1% அதிகமாக்கியிருக்காங்க. ஸோ நான் இந்த 11% வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா GRTயில் 6680 ரூபாய் ஒரு கிராம். நம்ம 8 கிராமுக்கான கால்குலேஷன் இப்போ பார்க்கலாம். நான் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு மொபைலில் கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத. இப்போ பாருங்கள், 8 கிராம்ஸ் இன்ட்டு 6680 ரூபா. 6680 இன்ட்டு 8 கிராம்ஸ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வருது? 53,440 ரூபா வருது. அதுதான் அந்த 8 கிராமுக்கான gold ரேட் வந்து இதுதான் 53,440 ரூபா. அதோட வேஸ்டேஜ் வந்து 11%. இப்போ 53,440 ரூபா இன்ட்டு 11% நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வருது? 5,878 ரூபா வருது. அதுதான் இந்த ஜுவல்க்கான வேஸ்டேஜ் அமௌண்ட் 5,878 ரூபா. இந்த 53,000 நான் ஜுவல்க்கான வேஸ்டேஜ் இதுதான். இப்போ இந்த 53,000த்தையும் இந்த 5,878 ரூபாயும் நம்ம இப்போ ஆட் பண்ணணும். ஆட் பண்ணணும்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு பாருங்கள். 53,440 ரூபா ப்ளஸ் 5,878 ரூபா, இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னா 59,318 ரூபா நமக்கு கிடைக்கிது. இதுதான் இந்த 8 கிராம் ஜுவல்க்கான வேஸ்டேஜ் அமௌண்ட்டோடு சேர்த்த அமௌண்ட் இதுதான் 59,318 ரூபா. இப்போ இதுக்கு நம்ம GST பார்க்கணும். 3% 59,318 இன்ட்டு 3% வேஸ்டேஜ் பார்க்கும்போது வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டுமே 1,779 ரூபா வருது. இப்போது இந்த 59,000 கூட நம்ம இந்த 1000 ருபீஸை சேர்க்கணும். 59,318 ரூபா கூட 1,779 ரூபாவை நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 61,097 ரூபா கிடைக்கிது. மொத்தமாக 61,097 ரூபா கிடைக்கிது. இன்றைக்கி நீங்கள் ஜுவல் வாங்க போகிறீங்க, ஒரு சவரன் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் கையில் 61,097 ரூபா, ஆல்மோஸ்ட் 61,100 ரூபா இருந்ததுன்னா ஒரு சவரன் வாங்கிடலாம். இதுதான் ஒரு சவரனுக்கான கால்குலேஷன். இந்த மாதிரி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம கையில் மொபைல் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், நம்மளாவே கால்குலேஷன் போட்டுடலாம். ஸோ ஈஸியாக நம்மளால் கால்குலேட் பண்ணி வாங்கிட முடியும். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos and gold savings videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
அதோடு சேர்த்து சேலஞ்ச் வீடியோஸ், அதாவது money saving challenge, then goal saving challenge, இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோஸ் கூட நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய சேனலை நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய ஐடியாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா, என்னோடய சேவிங் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபாலோ பண்ணுற சேவிங் டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்ன மாதிரியான சேவிங் இன்னும் பண்ணலாம், இன்னும் பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை ஃபாலோ பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.